இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பேர் thottalsinugi. இந்த சினுங்கிங்கிறது வந்து thottal pothum இந்த இலைகள் விரிந்திருக்க இலைகள் மூடிக்கொள்ளும். ஏன்னா இது வந்து தொட்டாவே மூடும். இது ஒரு சிலவங்க பா நாங்களாம் விளையாண்டுருப்போம், விளையாடுவாங்க. ஒரு சிலவங்க அதை தொடணும், ஆனால் அது இலைகள் சினுங்காமல் தொடணும் அப்படிம்பாங்க. அது மட்டும் விளையாண்டுருப்பீங்க நீங்களும். யார் யார் விளையாண்டுருப்பீங்கன்னு தெரியல, விளையாண்டவங்க சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அதிகபூர்வமான மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு செடி. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முள்ளுலாம் இருக்கும். இந்த இலைகள் பார்க்கறது ரொம்ப சின்ன குட்டி குட்டி இலையாக இருக்கும். இதுதான் குளிர்ச்சி தன்மை கொண்ட ஒரு இலை. ஏன்னா இது அதிக மருத்துவ குணம் கொண்டது. இது பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் வரப்புல இருக்கும். இது நிறையா நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இதை நினைப்போம். சின்ன வயசில் அதை தொட்டு தொட்டு விளையாண்டுருப்போம். ஏன்னா இது தொட்டும்போது அதோடைய இலைகள் எப்படி மூடுதுன்னு பாருங்கள். இது ஒரு இயற்கையின் ஒரு அதிசயம்தான். இலைகளை தொட்டால் சினுங்கக்கூடிய இது அது எவ்வளோ மூ மூடுதுன்னு பாருங்கள். இதை வைத்துற கூட ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, thottasinungi போல். பாருங்கள் என்ன அழகாக அந்த இலைகள் மூடுதுன்னு பாருங்கள். இப்படி தொட்டு தொட்டு விளையாடிய அனுபவம் யார் யாருக்கு உண்டு? என்ன அழகாக அந்த இலைகள் மூடுது பாருங்கள். அப்படியே விரிஞ்சிருக்க இலைகள் நம்ம கைகள் பட்டவுடன் அது அதிக அழகாக மூடுது. அது கைகள் பட்டாலே பிடிக்காது போல வைக்கி. அது பாருங்கள் என்ன அழகாக க்ளோஸ் ஆகுதுன்னு பாருங்கள். விரல்கள் பட்ட உடனே இலைகளுக்கு கூட அது மாட்ட ஒரு உணர்ச்சி உண்டு பாருங்கள்.